திமுக ஆட்சிக்கு தேதி குறித்த EPS, இன்னும் 19 அமாவாசை தான் இருக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் EPS சமூக வலைதளத்தில் கூறியிருப்பதாவது: SP Velumani உள்ளிட்ட அதிமுகவினர் மீது பொய் வழக்கு போட்டு திமுக அரசு முடக்க நினைக்கிறது. தனியார் அமைப்பு பல ஆண்டுகளுக்கு முன் அனுப்பிய ஆதாரமற்ற புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. SP Velumani உள்ளாட்சித்துறை அரசு அமைச்சராக பதவி வகித்த காலத்தில், குறிப்பாக 2017 முதல் 21 வரை 4 ஆண்டுகளில் மத்திய அரசிடமிருந்து ஊரக வளர்ச்சித்துறையில் மட்டும் 121 விருதுகளும், நகராட்சி நிர்வாகத்துறை, குடிநீர் உள்ளிட்ட துறைகளில் மேலும் பல விருதுகளும் பெற்று சாதனை படைத்தவர். சென்னையில் வளர்ச்சிக்காக பாடுபட்ட மாநகராட்சி பொறியாளர்களின் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. காழ்ப்புணர்ச்சியுடன் போடப்படும் வழக்கால் அரசு அதிகாரிகள் மத்தியில் தொய்வு ஏற்படும். மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு உள்ளிட்ட அரசின் அனைத்து கட்டணங்களும் பல மடங்கு உயர்ந்துவிட்டன. உணவுப் பொருட்கள், கட்டுமானப் பொருட்கள் கடுமையான விலை உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, கொலை, கொள்ளை, கள்ளச்சாராயம், தமிழகத்தை கஞ்சா மற்றும் போதைப் பொருள் கேந்திரமாக மாற்றிய பெருமை என்று திமுக அரசின் மீது மக்கள் கோபத்தில் இருக்கிறார்கள். மக்களின் கவனத்தை திசை திருப்ப லஞ்ச ஒழிப்புத்துறை முதல்வர் ஸ்டாலின் ஏவி விட்டிருக்கிறார். அதிமுகவை முடக்க எதிர்க்கட்சியினரின் செயல்களை தடுத்து நிறுத்தி விடலாம் என திமுக நினைக்கிறது. எதிர்க்கட்சி என்ற முறையில் இந்த நிர்வாகி திறனற்ற திமுக அராஜக அரசின் அவலங்களை மக்களிடம் தோலுரித்து காட்டும் எங்களது செயல்களை தடுத்து நிறுத்தி விடலாம். கடத்தலின் கேந்திரமாக தமிழகம் விளங்கும் கேவலத்தை மக்களிடமிருந்து மறைத்து விடலாம் என முதலமைச்சர் ஸ்டாலின் மனப்பால் துடிக்கிறார், மனப்பால் குடிக்கிறார். திமுக ஆட்சியின் ஆயுட்காலம் 19 அமாவாசை தான். நாட்கள் எண்ணப்படுகின்றன. சர்வாதிகார ஆட்சி நடத்தியதற்கான மக்களிடம் பதில் சொல்லும் நாட்கள் வெகு தூரத்தில் இல்லை என்று எச்சரிக்கிறேன். இவ்வாறு EPS கூறியுள்ளார்.